Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் Recipe தாங்க. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது முட்டை கிரேவி தாங்க. முட்டை 8 முட்டை எடுத்து பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறமா நம்ம இதில் கட் போட்டுக்கலாம். ஒரு 4 வெங்காயம் எடுத்து பொடிசாக அரைஞ்சி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். கடாயம் வச்சாச்சு, சூடேறி எடுத்து இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். 2 துண்டு பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு 4 ஏலக்காய். அது கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போதே இந்த 4 பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கேங்க, பொடிசாக வெட்டியிருக்கேன். ஏன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் கிரேவி வேணும் இல்லைங்களா? சாதத்துக்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்துடுது. கொஞ்சம் ப்ரௌனாக ஆகிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ நம்ம 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இப்போ இதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிப்போம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுறேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. 4 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி அரைஞ்சி வச்சுருக்கேன். அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு 10-12 பதாம் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு தோலை உரித்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பெரிய முந்திரியாக இருந்தால் ஒரு 8 போடுங்க. பொடிசாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு 12 போட்டுக்கோங்க. நான் ஒரு 12 பதாம் போட்டிருக்கேங்க. சூப்பராக இருக்கும் கிரேவி. 1 டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி. இது காரசாரமான மிளகாய் பொடி தாங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கலரும் வேணும்னா காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு அரை ஸ்பூன் சோம்பு தூள் இருந்தால் தூள் கூட சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன். இது இப்போ நான் வந்து முழுசாக போட்டு இதெல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக எடுத்து வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் விட்டுடலாங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க இந்த மசாலா. இப்போ மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சிருவோம், பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்து. அப்பப்போ தலை விட்டுட்டு இருந்தேன். ஒரு 2 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போது சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு 2 கப் அளவுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு போடல நம்ம. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா சப்பாத்திக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன் நான். அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். தேவையான அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வந்ததும் நம்ம முட்டையும் கொத்தமல்லி தழையும் போட்டு இறக்கலாங்க. இப்போ ஒரு வாட்டி கொதிக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்துடுதுங்க. நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம இதில் முட்டை சேர்த்துப்போம். இப்போ முட்டை சேர்த்து இந்த மசாலாவோட முட்டையோட ஒரு கொதி வரட்டுங்க. அப்புறமா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியது தான். இறக்கிட்டு நான் ஒரு மசாலா பரோட்டா இது கூட செஞ்சு காட்டுறேங்க, பார்க்கலாம். முட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதுக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மசாலா பரோட்டா பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ நான் அடுப்பை வச்சிட்டேங்க, தவா வச்சிட்டேன். இப்போ நான் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் ரெடியாக. பாருங்கள், 2 உருண்டை 2 பரோட்டா நான் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா மாவு பிசைறதெல்லாம் எப்படின்னு உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். நம்ம சேனலில் நிறைய வாட்டி நான் மாவு பிசைஞ்சு போட்டிருக்கேங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் இல்லைன்னா நீங்கள் மாவு பிசைஞ்சு உடனேக்கு உடனே லன்ச் டைமில் டின்னர்லாம் செய்யலாங்க. இப்போது நான் மசாலா பரோட்டா எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி முட்டை கிரேவி, சிக்கன் குழம்புலாம் வைக்கும் போது, இல்லை பசங்களுக்கு லஞ்சில் கொடுத்துருக்கும் போது இந்த மாதிரி பரோட்டா சுட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். இது ட்ரையும் ஆகாது. அதனால தான் நல்லா தட்டிக்கலாம் ரவுண்டாக. இப்போ கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிடலாம்.
கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சம் ஓமம், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். கொஞ்சம் உப்பு. இது நீங்கள் சாய் கூட வச்சு கூட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அப்படியே வச்சு நல்லா சுருட்டி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் மாவு தூவிட்டேன். இப்போ இப்படி உருட்டிக்கலாம். அழுத்திக்கங்க சுற்றி. அவ்வளோதான். இப்போ உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். ரவுண்டாக ஆக்கிடலாம் இதை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக பெருசாக திரட்டிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ ஆல்ரெடி தவா நல்லா சூடாக இருக்குது. நெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் பிடிச்சா எண்ணெய் போட்டுக்கோங்க, நெய் பிடிச்சா நெய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நெய்யில் சுடுறேன். அவ்வளோதாங்க. இன்னும் ஒன்று சுட்டுட்டு இதே மாதிரி நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். இது நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக வைக்கணும், ரொம்ப தீயக்கூடாது. அவ்வளோதான். இப்போ ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இன்னொன்றும் இதே மாதிரி சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து பாருங்கள், சூப்பராக. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். சூப்பரான ஒரு முட்டை குழம்பு. இது முழுக்க முழுக்க நார்த் இந்தியன் ஸ்டைல் தாங்க. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், சரிங்களா? இதில் வந்து நம்ம க்ரீமு தயிர்லாம் எதுவும் சேர்க்கல.
சும்மா ஒரு 10 பதாம் சேர்த்துருக்கோம். இல்லைன்னா நீங்கள் முந்திரி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது போட்டுக்கோங்க. பதாம்னா பதாம், இல்லைன்னா முந்திரி. பதாம் முந்திரியெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி இல்லைங்க, பதாமில் கூட சூப்பராக இருக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள் ஒரு டைம், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மசாலா பரோட்டாவும் ரொம்ப சிம்பிள். நான் ஓமம் போட்டிருக்கேன். மிளகாப்பொடி, ஓமம், உப்புத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிருக்கோம். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஓமம் வானான்னா ஒரு சில பேருக்கு பிடிக்காது, அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா செரிமானத்துக்குலாம் ரொம்ப நல்லது. நல்லா வயிற்று வலிக்கெலாம் நல்லா கேட்கும். அதனால் ஓமம் போட்டு கொடுத்தாலும் நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லஞ்சில் டின்னருக்கு ஏற்ற ரெசிபி. குழந்தைங்களுக்கு லஞ்சில் கூட பேக் பண்ணி அனுப்பலாம். பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது கூட நான் முட்டை சேர்த்துருக்கேன். இதே கிரேவி வச்சு நீங்கள் பன்னீர் கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பன்னீர் இந்த பேபி பொட்டேட்டோ வச்சு உருளைக்கிழங்கு கூட நல்லா பாயில் பண்ணிட்டு ஒரு விசில் வச்சுட்டு அதை ஃப்ரை பண்ணி இது கூட சேர்த்து கூட சாப்பிட்லாம். இந்த கிரேவி வச்சிங்கன்னா போதும், ஒரு 3-4 வெரைட்டி மாதிரி நீங்கள் பண்ணலாங்க. பன்னீர் கிரேவி ஆக்கலாம், உருளைக்கிழங்கு கிரேவி ஆக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video ஒன்றுக்கொன்று உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.